ஐயோ அம்மா, ஐயோ
சரியா?
ஏய், உன் ஆளு சாப்பிட்டா ஒரு கேவலமா நினைச்சிட்டா ஆயிரம் பார்த்தா உன் பாடி அப்படி பயமா பாக்குறோம்.
ஓ ஆ, நான் டேயினாலே போதும், என் பொண்டாட்டி ஒரு மார்க்கா மூத்திரம் பேசிக்குவா.
அதான் ஆ பயா
அந்த அளவுக்கு என் மேல பாயம். உம்மால இப்ப அவளுக்கு ரோமன் ட்ரிக் ஷாட் தான் பறிப்பேன்.
ஐயோ
ஓத்தா ஐ அடி குழு வர இந்நேரமா
உழுவரை நேரம்மா, நான் குதிரை பந்த நேரம்மா.
என்ன மாதிரி ஒரு ஆளு நீ என்ன வச்சுக்கிற பொண்டாட்டி அடி அடியில பாத்தியா இல்லையா?
ஆ ஆ ஒண்ணு மேல குணமாக முடியாதப்பா. ஏய், அவன் அதான் ஓட்டா போறான், அடி தாங்க முடியாத.
ஐயா
ஏடா ஏடா அழுடா?
நான் அவளை அடிச்சேன், அவளை முறுக்கி முறுக்கி என்ன குத்துனா.
ஆ ஆ முடி முடி ஏடா
ஏங்க அக்கம் பக்கம் எது குத்துனுங்கிறீங்க?
ஏன்?
ஒரு வார்த்தைக்கு நாளை பின்ன என்ன ஒரு சண்டை சச்சரவே கை கலப்பாயிடுச்சுன்னா வந்து தடுக்கிறதுக்கு தானே அக்கம் பக்கம் இருக்கிறீங்க.
ஆ ஆ ஆமா.
யோ மாமா நீ, மாமா நீ
டேய் அட உக்கா, என்ன என்ன கேட்டீங்க முதல்ல?
ஏய் ஓஹோ அண்ணா ஆ ஆ யோ
ஏய், என்ன சொன்ன கேட்டா? நானும் என் போட்டு அடிச்சுக்குவான். அடிக்க பார்த்த மனுஷன் அந்த அடி எங்க ஊரு சொன்னல, அதான் நான் அதான் நான் மாதிரி நான் ஆ
ஒரு ஒரு பே ஒரு பேச்சு
அந்த பொண்ணு அம்மா அடி அடிச்சு யாருக்கு காலில் பாடுறான்.
ஆ
எங்க வீங்கி போய் பாடுறா பாடுறான் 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 உன்னோட வீங்கி போய்.
ஏண்டா
ஆ அம்மா அம்மா தான் நீ காலுக்கு காலில் கம்மி. ஆ பாடுறான் அம்மா உன்னோட வீங்கி போய் பாடுறான்.
அது உண்ட உண்டியா வைக்க போய்க்குதா?
ஆ ஆ ஆ என்னடா ஆ
அது சரி. ஏண்டி அந்த அளவு வச்சுக்கிறியா? ஓ ஏன்னா அதாங்க கோபம் பொத்துன்னு வருது.
என்னடா பாவம்?
ஓ
முத மாடி கட்டினா ஆயிரத்தி தள்ளி முட்டான்.
ஓ ஆமா ஆ
ரெண்டாவது மாடி கட்டினா பண்ணி விடாத தள்ளி முட்டான். உங்க அப்பா கால் எனக்கு தூங்க விடாது, எனக்கு காலில் விடாதுடா.
ஏம்பா
அங்க போறாங்க போடா இப்படி வாடா. உனக்கு மெட்ராஸ்ல போய் பொண்ணு கட்டி வச்சு அவனுக்கு மூணு நேரம் ஜாமான் ஏற்றி உனக்கு கட்டி கட்டி வச்சா உனக்கு தீ பண்ணி அடிக்க.
ஆ சும்மா இருங்க.
ஏய் என்னடா?
மூணு லட்சமா மூணு லட்சமான்றா
ஆமா, ஏய் அவன் ஜாமான் பார்த்து நான் தான்
ஐயோ அண்ணா, என்ன ஏத்துறீங்க?
ஆமாண்டா. ஆமா.
மூணு நாள் சாமான் எங்க அண்ணன் ஏத்துனாரா?
அதுக்கு தான் ஒரு லோடு பண்ணிக்கிறாரு. லோடு ஏத்திட்டு ஏங்க மூணு லட்சமா மூணு லட்சமான்றியா?
ஆ ஏய் ஆ என்னடா வந்தது?
அவ எங்க மூணு லட்சம் ஜாமான் எடுத்தா? அவ எடுத்தாந்து மூணே மூணு சாமான், ரெண்டு குண்டு சொம்பு, ஒரு தாமால் தட்டு.
ஏய் என்ன ஜாமா? மூணா மூணு ஜாமா. ஆ
அந்த தாமால் தட்டு நடுவுல கீத்தா விட்டு போய்க்குது.
ஆ
கல்புரை வச்சா ஏழு ஏழு உழுது.
ஆ ஏய் என்னடி பண்ண ஜாமான்?
அவ எடுத்தாந்து ஜாமான்.
மூணு ஜாமானா?
ஐயோ, நான் எதுவும் பண்ணலடா.
ஆ ஆ ஆ
என் தூம பையன் கட்டிக்கிறேன். ஒரு சுகத்தை அண்ணா. ஏடா, வீட்டு வேலை செய்ய வேண்டாமா?
ஆ
உனக்கு கட்டி வேலை கேட்க வேண்டாமா? வீட்டு வேலை, வீட்டு வேலை, வீட்டு வேலை, வீட்டு வேலை,
வீட்டு வேலை செய்ய வேண்டாமா, உனக்கு கஞ்சி தண்ணி காட்ட வேண்டாமா?
வீட்டு வேலை, வீட்டு வேலை, வீட்டு
எப்பா ஏங்க ஏங்க அந்த மாட்டை குச்சி கட்டுங்க, நான் வரேன். கை காலை பிடிச்சிருவா போலுகிறா எப்பா.
மாடு என்ன பண்ண தெரியுமா?
அவசரப்படாத நீ.
என் பொட்ட பையன் கட்டிக்கிறேன். ஒரு புழுவா ஒரு பூச்சா நான் என்ன சுகங்களா கண்டேன் அண்ணா.
உள்ளக்குது.
ஆ
ஆடி அப்பா ஆடி அத்தாடி ஆடி அம்மா ஆடி அத்தாடி. என் தூம பையன், என் பொட்ட பையன், என் தங்கமாஜி பையன் ஒரு வித்தேலக்காடி.
நான் தான் அப்பா வணங்க மாமா.
ஆ ஆ வாங்கம்மா. ஆ
அவதான் இந்த ஊர்ல வந்து என் மானத்தை வாங்குறான்.
ஆ ஆ ஆ அப்படியா?
இந்த ஊர்ல என் பெருமைய நீ தூக்கி நாடு.
ஆ. அம்மாடி அத்தாடி, அம்மாடி அத்தாடி, சரி தினச்சு பாடு போட்ட ஒரு தூம ஒரு லக்காடி.
நல்லா சொன்ன அண்ணா.
ஏய், இதுக்கு அவளே பரவாயில்லடா.
பெருமை தானே சொன்னா?
எப்பா போட்டுக்காரு, நீ எந்த சீனுக்கு மூச்சு கிட்ட
ஆ
என்ன அது மட்டுமா?
ஆ.
இவ என்ன வச்சா எது வச்சா?
என் பெருமை.
இவ என்ன வச்சா எது வச்சா? என் தூம பையன், என் தங்கமாஜி பையன், என் ஓரா பையன், என் உட்ட சுத்தி பேரு வச்சா பேரு வச்சா.
ஏண்டா டேய், நான் ஒரு நாளும் பாக்குறேன் ஒண்ணு நான் ஊர் சுத்தி எப்ப பாருங்கடா.
ஓ, தப்பா நினைக்காது.
ஆ சரி, மாதிரி போயிட்டா.
ஓட்ட கொத்த நேரில் கட்டா அடாத மழை பெய்யுது, ஓட்டை சுத்தி தண்ணி நிக்குது.
ஆ சரி.
என் தெரு பள்ள தெரு. நான் ஓட்டை சுத்தி போனா தண்ணியில குளத்து கட்டி போகுது. நீ பார்த்து ஆதாரமா சொல்லுவாங்க.
ஏடா, அது மட்டுமா?
ஆ
ஒரு பாடு சாராடு குடிச்சிட்டு வரா, என்ன படுக்க வச்சு அடிக்கிறா, என்ன நிக்க வச்சு அடிக்கிறா, என்ன காலுக்கு அடிக்கிறா, என்ன மலங்கு போட்டு அடிக்கிறா, என்ன டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ஸ்டைல் எல்லாம் அடிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
அவன்
பார்த்தா அடிக்குமே தெரியும்.
அடிக்கிற மாதிரி தெரியாதா?
ஆ
என்ன பொட்ட பையா அப்படியே நான் குடிக்காத குடிக்காத. ஏ பையா குடிகாரா, சாராயத்தை குடிக்காரா, சாராயத்தை குடிச்சு புட்டி கடலு வெள்ளி
பையன் குடிங்காரம் சாராயத்தை குடிக்காது, சாராயத்தை குடிச்சு புட்டு நீ அடிக்காது.
ஏன் பையன் குடிகாரா, சாராயத்தை குடிக்காதடா, சாராயத்தை குடிச்சு புட்டு உடலிருந்து சாகாதடா. சோத்துக்காக வாழறதுக்கில்லே மனம் கட்டு வாழுறா, நடுத்தரு திட்டம் போது குடும்பமான போகுதடா.
ஏன் புள்ள குடிக்காரா சாராயத்தை குடிக்காதடா.
அந்த குண்டானது வச்சு சாராயத்தை குடிக்கிறீ, அதுவும் பத்தலனா தாலியத்தான்
அழகி வச்சு சாராயத்தை குடிச்சு புட்டு தாலியத்தான் அழகி வச்சு.
அதுவும் பத்தலனா தாலியத்தான் இருக்கிறியே. நல்லவனா இருக்கணும்டா, நடுத்தரு மனுஷன்டா, சுத்தமான நீ இருந்து உலகத்தையே திருத்தணும்டா. ஏன் பையன் குடிகாரா, சாராயத்தை குடிக்காதடா, சாராயத்தை குடிச்சு உடலிருந்து சாகாதடா. என்ன இது மாதிரி வாழ மாட்டேன், இவங்க கூட நான் வாழவே மாட்டேன். இந்த தாலி நின்னா குத்துது, படுத்தா குத்துது, உக்காந்தா குத்துது. புடுறா புடுறா
ஏய் ஏய் தாலி
தாலி புடுறா.
தாலி
எங்க அம்மா வீட்டுக்கு போனேன் நான்.
அம்மா வீட்டுக்கு போவாத, ஓத்த அப்படியே ஊர் மேல போ.
ஆமாண்டா போவேண்டா, தெம்பு இருக்குது, திறமை இருக்குது, அம்மா போவேன்.
ஏய் ஆ ஆ
ஏய் ஏங்க அவன் கார்லாம் போறாங்க, அவன் ஐஸுக்கார ஏற்கனவே ஒரு ஐஸ் கொடுத்து நல்லா அவன் போறான்.
ஆ
அட தூம பையா, ஆமாண்டா வச்சுக்குவேன்.
ஏங்க அவன் ஐஸ்காரு எனக்கு கப் ஐஸ் கொடுக்குறாரு, அவளுக்கு
ஆ ஆ
அது தூம பையன் தான் அடிக்கிறான் பையன், தாலிலாம் அடிச்சுட்டான் பாரு அவன்.
மட்டும் புஞ்ச ஐஸ் கொடுக்குறாரு. ஏய் அக்காச்சா ஓ
ஏய் ஏன் வச்சு கையில் வச்சு நின்னுங்கறா?
வேற வழி
வா, ஒயின் ஷாப் போடுவோம், ஆறு பேர் கட்டிங் போட்டுங்க வா.
பாத்துக்கா. எவன் பொண்டாட்டி தாலியா இருப்பா, எப்ப சாராய கடி. ஏங்க ஏங்க பொண்ணு பார்த்து கட்டி வச்சிய, என் சைஸுக்கு பார்த்து கட்டி வைங்க.
என்னடா? ஆ என்ன என்ன ஆ
என்ன அவன் தூக்கி இடுப்புல உக்கார வச்சுக்கிறாங்க சண்டைக்கு போனா.
ஏண்டா போன தடவை எப்படி அப்புறம் நல்ல பணம் கிடைக்கும்? ஆ அவன் அவன் சைஸுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல, உன் சைஸுக்கு பொண்ணு கிடைக்கல, ரெண்டும் போச்சு போட்டா அவன் என்ன பண்றது?
நம்ம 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 ஏங்க என் வெயிட்டுக்கு ஒரு ரோஜா பூவே ஜாஸ்திங்க.
ஆ ஆ
நான் அந்த பெருசா என்னங்க பண்றது நானு?
ஆ முடியாதுன்னா பாரு. ஆ
ஏங்க எப்படின்னா பேசி கட்டி வைங்க.
ஏய் நான் தாலி காட்டுறேன்டா, எனக்கு என் தாலி சொல்ல வேண்டாம்.
ஆ ஆ அடா ஏங்க வேணா இப்படி பண்ணலாமா?
நான் தாலி காட்டுறேன், நீ குணம் பண்ண. ஆ எப்படி பண்ணலாம்?
தாலி கட்டி ரெண்டு நாள் என் கூட இருக்கட்டும், மீதி நாள் நீ வச்சு கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆ பரவாயில்ல, அனுப்பிவிடு.
அது எப்படிங்க?
என்னடா?
இதுல எதனா எதனா மிஸ்டேக் இருக்கா பாருங்க.
ஏய் அட தாலி ஒன்பது இடம் இருக்கா, ஒரு இடம் விட்டு போயிடுற பையன்.
ஆ காட்டுறா காட்டுறா.
என்ன
சைன்லியாடா இழக்குது.
ஏன்னா கண்ணாடி நான் தான் சொல்றேன், ஏன்னா என்னோட கொடுக்குறான்டா.
ஏங்க கூப்பிடுங்க, நீங்க தான் நாட்டாமக்காரர், நீங்க கூட தாங்க கல்யாணம் பண்ணணும்.
யாரு?
ஆ
ஆமா, அவன் பாண்டி கூட கூப்பிடுறேன்.
ஏங்க ஓடுற யார் யாருக்கா என்னென்னமோ பண்ற, என்ன அவ கூட கூட்டி வைங்க.
ஆ ஆ அதுதான் கேட்கிறேன். என்ன கல்யாணம் பண்ணாலும் பார்த்தா உனக்கு வாங்கி முடியல.
இந்த வருஷம் இல்ல, இன்னும் இருபது வருஷம் நடந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆகாது.
ஆ ஆ என்னதான் ஆகும்?
கட்சி ஆகாது. நீ அவளை கூட்டி சேர்த்து வைங்க.
ஏமா வாமா வாமா பாப்பா.
என்ன அவனை நான் கட்டிக்கிறேன்னா அவன் அந்த தூம பையன் காலில் விழுந்தாதான் நான் கட்டிக்குவேனா?
ஆ ஆ ஏய் பரவாயில்ல விட்றா.
அந்த
யாரா காலைல உண்டா?
இது மாதிரி நான் குடிக்க மாட்டேன், சாராய கடை பக்கமே போக மாட்டேன் சொல்லிட்டு என் காலில் விழுந்தாதான் நான் காலை தாலி கட்டுவேன்.
கால்ல கால்ல பொம்மினேட்டி கால்ல நான் உயர்ந்தான்.
ஆ ஆ
நீ வச்சுக்கடா, நீ வச்சுக்கடா. போட்டு பத்துக்கடா. ஏய் வாடி.
ஏன்னா காலில் விழுங்க, காலில் விழுவீங்க.
ஏய் பொம்பளை கால்ல ஏங்க இப்படி வாடி.
என்னடா
ஏய் பொம்பளை கால்ல நான் உயர்ந்தான்.
எப்படியா கொஞ்சம் ஆம்பளை நீ?
நான் எப்பேற்பட்ட ஆம்பளை ஏங்க?
வீராதி வீர, சூராதி சூரா,
மீச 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 வச்ச ஆம்பளை தானே.
எங்க மயா தடுக்குது பாருங்க.
மையா தரது என்ன கேட்டாங்களா?
ஆ
ஏங்க எப்படி? ஏய் நீ நீ இன்னாடி என் மவளை, நீ இன்னாடி அம்மா பொண்ணுங்க.
நல்லா இருக்கு. ஆ
பரவாயில்ல, நம்ம குடிக்க மாட்டான்
இதுக்கப்புறம் குடிக்க மாட்டேன், சண்டை போட மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஒயின் சாப்பிட என் காலை எடுத்து போய் வைக்கவே மாட்டேன்.
எதுக்கு அவன் பரவாயில்லம்மா.
திருந்துட்டானா?
ஆமா ஆமா, நீ சொன்ன ஆமா நீ சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பாடா தெரிஞ்சுட்டான்.
இவன் மேல ஆதாரமா திருந்துட்டான்.
இதுமா அடிக்காத அடிக்காத.
அப்படி அவன் திருந்தா உங்க ரெண்டு பேரும் ஈத்து போட்டு நிறுத்துவேன். உங்க ரெண்டு பேர் தாலி நான் இருப்பேன்.
போயிட்டா சொல்ல.
பரவாயில்லையா?
போய்தா ஒயின் சாப்பிட நான் காலை வைக்க மாட்டேன்.
ம் வைக்க மாட்டேன்.
ஆனா சாயந்தரம் ஓனர் கிட்ட காசு கொடுத்து ஊட்ட வாங்கி வந்து குடிப்பேன்.
இந்த தாலி கையில வாடா.
ஏ போடுங்க, என் பொண்டாட்டிக்கு நான் தாலி கட்ட போறேன்.
ஆ ஆ
செத்த மோலாட்டி ஒரு பேச்சுக்கு செத்த என் குழந்தைய பாத்துக்க கடைக்கு போய் வரேன். செத்த என் வீட்டுக்காரர் குழம்பு கொடு கேட்க மாதிரி செத்த மோலாட்டி செத்து போன மூலம் அடிப்பாங்க.
ஏய் நீ தான் சொன்ன செத்து பண்ண போனாரு.
ஏங்க ஒத்த மோலாட்டி அதான் ஏங்க இன்னைக்கு பால் ஊத்தி பதினாறாவது ஒரு காரியம் பண்ணிடுறேன்.
ஆ ஆ ஆ பயந்து பயந்து. ஆ சொல்லுண்ணா.
ஏங்க ஒத்த மோலாட்டிங்க எப்படி என்னமே தாலி கட்ட முடியும்?
ஏங்க இங்க பாருங்க, தாலி போட்டு தூங்க கழுத்து இருக்கிறாங்க.